பிரபல சின்னத்திரை நடிகை விபச்சார வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க யாருன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். சின்னத்திரை சீரியல்களில் வில்லியாகவும் குணச்சித்திர வேடங்களையும் நடிச்சிட்டு வரவங்க தான் நடிகை சங்கீதா. இப்போ இவங்க பிரபலமான தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிட்டு வர வாணிராணி சீரியலில் நடிச்சிட்டு வராங்க. இப்படி இருக்கும்போது சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் இருக்கிற ஒரு விடுதியில் விபச்சார வழக்கில் நடிகை சங்கீதாவையும் கூட இருந்த துணை நடிகை 2 பேரையும் சுரேஷ்னு ஒரு நபரையும் கைது செஞ்சுருக்காங்க. இவங்களை இன்னைக்கு சைதாப்பேட் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி நீதிபதியோட உத்தரவின் பேரில் நடிகை சங்கீதாவை புழல் சிறையிலையும் மற்ற பெண்களை காப்பகத்திலையும் அடைச்சிருக்காங்க போலீஸ். இந்த செய்தியை கேட்ட வாணிராணி குழுவினர் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. சங்கீதாவோட கைது சின்னத்திரை வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டுட்டு வருது. சங்கீதாவோட வாக்குமூலம் அடிப்படையில் மேலும் சில நடிகைகள் சிக்குவாங்கன்னு போலீஸ் தரப்புல சொல்லப்பட்டிருக்குங்க.